Hi friends, welcome back my channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸு, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கிச்சனுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு நம்ம என்னென்னு பார்ப்போமா? நம்ம வீட்டிலலாம் தலை சீவுறதுக்கு சீப்பு வச்சுருப்போம். அந்த சீப்பெல்லாம் வந்து என்ன தான் நம்ம அப்பப்போ கழுவாமல் விட்டுட்டா ரொம்ப பிசு பிசுன்னு அழுக்காயிடும். அந்த சீப்பை எப்படி க்ளீன் பண்ணலாம், ஈஸியான மெத்தட் தாங்கிறாங்க பார்க்கலாம் வாங்க. நான் வந்து சீப்பு தான் எடுத்திருக்கேங்க. ஒரு 4 சீப்பு எடுத்திருக்கேன். எத்தனை சீப்பு இருந்தாலுமே எல்லா சீப்புமே எப்படினாலும் நமக்கு ரொம்ப அழுக்காயிடுது. பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்கான்னு. இதை எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறத பார்ப்போம். கொஞ்சமாக தண்ணி சுடுதண்ணி எடுத்துக்கலாம். சுடுதண்ணினா ரொம்ப குதிக்கிற தண்ணி இல்லைங்க, கொஞ்சம் வார்ம் வாட்டர் மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த சீப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இனி வந்து அந்த சீப்பில் இதை ஊற்றிடலாங்க. சீப்பு நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிடுங்க. சீப்பு மூழ்கிற அளவுக்கு ஊற்றியாச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக வந்து சோடாப்பு சேர்த்துக்கலாம். சோடாப்பும் அப்புறம் வந்து நம்ம துணி துவைக்கிற பவுட்ரு, எந்த பவுட்ரு உங்ககிட்ட இருக்குதோ அதுவும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அது எந்த துணி பவுடராக இருந்தாலும் ஓகே. லிக்விட் இருந்தால் கூட லிக்விட் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சோடாப்பும் துணி பவுடரும் சேர்த்துருக்கோம். துணி பவுட்ரு இல்லாட்டி உங்கள்கிட்ட லிக்விட் இருந்தால் அது கூட சேர்த்துக்குங்க. அப்படியே நம்ம ஒரு மணி நேரம் நல்லா விட்டுறலாம். ஒரு மணி நேரம் இல்லாட்டி ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அந்த அழுக்கெல்லாம் எப்படி நம்ம கலண்டு வருதுன்னு பார்ப்போம். நம்ம ரொம்ப தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. அழுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக கலண்டு வந்துருங்க. பாருங்களேன் எவ்வளோ கலண்டு வந்திருக்குதுன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். நம்ம பல்லு விளக்குற ப்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வேஸ்ட்டு ப்ரெஸ்ஸோ இதில் புது ப்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து லைட்டாக தேய்ச்சா போதும். ரொம்ப ஸ்டெயின் பண்ணி நீங்கள் எதுவுமே தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக மட்டும் தேய்ங்க. சூப்பராக பளிச்சுன்னு வந்துருங்க. அந்த சோடாப்பு போட்டனால அந்த பிசுபிசுப்பு தன்மையும் போயிடுங்க. சீப்பே நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம தேய்ச்சி போட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதுதான் ஈஸியான மெத்தடு. ஒவ்வொன்றையும் நம்ம ப்ரெஸ் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு வந்துச்சுன்னா அழுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இனி நார்மல் வாட்டரில் நம்ம தண்ணி வச்சு கழுவி எடுத்துடலாம். சீப்பெல்லாம் சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடுச்சு பாருங்கள். சீப்பை சூப்பரான மெத்தடில் க்ளீன் பண்ணியாச்சு.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் விட. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரீசரில் இவ்வளோ ஐஸ் ஃபார்ம் ஆகியிருந்தால் எப்படி அதை ஐஸ் ஃபார்ம் ஆக விடாமல் பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் பார்ப்போம். ஃப்ரிட்ஜில் வந்து இந்த பாருங்கள், நான் 2-3 நாள் தாங்க விட்டு நல்லா ஐஸ் பாரு மாதிரி ஆயிடுச்சு. இதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணலாங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து ஃப்ரீசரில் இருக்க இதை லைட்டாக ஆஃப் பண்ணி விட்ருவோம். உள்ள ஐஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. நம்ம க்ளீன் பண்ணுறப்ப மேல் சுவிட்சும் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. கம்பல்சரி முதல்ல அதை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஆஃப் பண்ணி விட்டுட்டு நான் எந்த மெத்தடில் க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். எவ்வளோ ஐஸ் எவ்வளோ கட்டி கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஈஸியான மெத்தடில் சீக்கிரமாக க்ளீன் பண்ணலாங்கிறத பார்ப்போம். முதல்ல ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே இருக்க பொருளை எடுத்துடலாம். ஃப்ரீசரில் ஏதாவது இருந்தால் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக சுடு தண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாக வேண்டாம் தண்ணி, லைட்டாக வார்ம் வாட்டர் மாதிரி கொஞ்சம் எடுத்துக்குவோம். அது உள்ள ஒரு ஆஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம ஃப்ரீசரை உள்ளே இருக்க ஐஸ் கட்டி எடுக்க போகிறோம். லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. சால்ட் உப்பு தாங்க கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். இதை வந்து அந்த துணி இருக்குது, காட்டன் துணியை வச்சு லைட்டாக அந்த எல்லா இடத்துலையும் ஐஸு பாறை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லா இடத்துலையும் நீங்கள் தேய்ச்சி விடுங்க. அந்த தேய்ச்சி விட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே பாருங்களேன், எல்லா ஐஸ் கட்டியும் அப்படி உருகி வந்துடும். அப்படியே கட்டி கட்டியாக நமக்கு நல்லா கலண்டு வரும். கலண்டு வர்றது உங்களுக்கு தெரியும். அப்படியே நீங்கள் கட்டியாக எடுத்து தூக்கி வெளியே போட்டுடலாம். எல்லாமே கலண்டு வரும் பாருங்கள், எப்படி க்ளீன் ஆகும். நான் எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எவ்வளோ கட்டி கட்டியாக வருதுங்கிறத. நான் வந்து ஃப்ரீசர் வந்து ரொம்ப எனக்கு வந்து அவ்வளோ கட்டியாகலை. ரொம்ப கட்டியானால் அப்படியே ரொம்ப கலண்டு வரும். அங்கே பாருங்க பார்த்தீங்களா, அப்படி நீங்கள் அப்படி வச்சதுமே நல்லா சூப்பராக தெரியும் கலண்டு எப்படி வருதுன்னு. அந்த அந்த தண்ணியை மட்டும் நம்ம லைட்டாக தெளிச்சு விட்டிங்கனாலே போதும். அவ்வளோதான், எல்லாமே வந்துருச்சு பாருங்கள். எல்லாமே நல்லா எடுத்து நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இனி வந்து நம்ம அதில் ஐஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சால்ட் உப்பு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு எல்லா இடத்துலையுமே கொஞ்சமாக ஆயிலும் விட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் ஆயிலு. ஏன்னா அந்த வந்து ஐஸு ஃபார்ம் ஆச்சுன்னா நமக்கு நல்லா சீக்கிரமாக கலண்டு ஒட்டாமல் அப்படி வர்றது, இல்லாட்டி அந்த பிளாஸ்டிக்கில் ரொம்ப ஒட்டிக்கும். அப்படி ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த ஒரு ஸ்பூன் ஆயில் விடுறோம். ஒரு ஸ்பூன் ஆயிலு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு கரைச்சி நல்லா ஒரு காட்டன் துணியை வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க.
இப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால ஐஸு சீக்கிரமாக உங்களுக்கு ஃபார்ம் ஆகாது. நான் ஒரு 10 நாள் ஆகிறது ஒரு 20 நாள் அந்த மாதிரி ஆகும். ஆனால் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து ஃப்ரீசரை வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் அந்த உள்ளே ஒரு சுவிட்சு கொடுத்துருப்பாங்க ஃப்ரீசருக்குன்னு, அதை நீங்கள் ஆஃப் பண்ணி விட்டிங்கனாலே உங்களுக்கு மேக்ஸிமம் அந்தளவுக்கு ஃப்ரீசர் ஐஸ் கட்டியே ஃபார்ம் ஆகாது. நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். லெவலும் சரி, குளிர்காலத்துக்கு தகுந்த மாதிரியும் பனி வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரியும் லெவலும் நீங்கள் மாற்றி வச்சுக்கிங்க. அப்படி நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணுறதுனால உங்களுக்கு ஐஸ் ஃபார்மே ஆகாது. அதே மாதிரி இந்த உப்பும் எண்ணெயும் கலந்த தண்ணி எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விடுங்க. ஐஸ் வந்து உங்களுக்கு இனி ஃபார்ம் ரொம்ப ஐஸ் பாறை பாறையாக ஃபார்ம் ஆகவே ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப்பு நம்ம என்னென்னு பார்ப்போமா? இந்த சுவிட்சி தாங்க இதில் தான் கொடுத்துருப்பாங்க அந்த ஃப்ரீசர் பக்கத்துலேயே. இந்த சுவிட்சை கம்பல்சரிங்க நீங்கள் ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக நீங்கள் ஆஃப் பண்ணி விடணும். இது வந்து ஃப்ரீட்ஜு கம்பெனிலேருந்தே வந்து இந்த மாதிரி தான் சொன்னாங்க. எந்த ஃப்ரீசராக இருந்தாலும் ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா கம்பல்சரி நீங்கள் ஆஃப் பண்ணி விடணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஐஸ் ஃபார்ம் ஆகாது. இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஈஸியான மெத்தடில் நம்ம ஐஸை நம்ம சீக்கிரமாக க்ளீன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து தோசைக்கல்லில் நம்ம மீனெல்லாம் வறுத்துருப்போம். அந்த தோசைக்கல்லை வந்து க்ளீன் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணால் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். அது வந்து நம்ம அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்ற ஊற்ற தண்ணி கொதிக்க கொதிக்க அதில் வந்து கொஞ்சமாக நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விடு, எந்த லிக்விடாக இருந்தாலும் சரி, அது ஒரு 2 சொட்டு விற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டே நல்லா அந்த கம்பி நாரோ இல்லை கம்பியை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அதில் இருக்கிறதெல்லாம் நான் சுரண்டி விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும் கலண்டு. ஒரு ஆஃப் லெமன் இருந்தால் கூட நீங்கள் அதில் புழிஞ்சி விடலாம். இப்படி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக தோசைக்கல் க்ளீனாக வந்துடும். எப்படி நீங்கள் அடி பிடிச்சிருந்தாலும் தோசைக்கல் மீன் வறுத்தா ஒவ்வொரு நேரம் ரொம்ப அடி பிடிச்சிரும், போகவே போகாது. எவ்வளோ கலண்டு வந்திருக்குன்னு பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சூடாக இருக்கும்போதே நீங்கள் அந்த கம்பி நாரோ இதை வச்சு நல்லா கையில் படாத அளவுக்கு நல்லா பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த பிசு பிசுப்பு அந்த கரை எல்லாமே வந்துடுங்க. நான் உங்களுக்கு கழுவி காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குதுன்னு. கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தோசைக்கல் எவ்வளோ முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறது எவ்வளோ வித்தியாசம் வருதுன்னு பாருங்கள். சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக அந்த தண்ணி காய மட்டும் விட்டுட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் ஆயிலை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் தேய்ச்சி வச்சிங்கன்னா தோசைக்கல் எப்போவுமே அதே மாதிரியே இருக்குங்க, பளபளன்னே இருக்கும். அந்த மெத்தடில் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி வச்சிங்கன்னா தோசைக்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ணலாம்.
லைட்டாக ஆயிலை விட்டுக்குங்க. எல்லா பக்கமும் ஒரு காட்டன் துணியோ இல்லாட்டி ஒரு ஏதோ ஒன்று நீங்கள் தோசைக்கு தேய்க்கிறது ஏதாவது வச்சுருப்பீங்களா, அதை வச்சு லைட்டாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இது லைட்டாக ஹீட்டாக இருக்கும்போது இதை பண்ணி விட்டுருங்க. தோசைக்கல் ரொம்ப காஞ்சி போய் ரொம்ப ஒட்டாமல் தோசை வரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி சொன்ன டிப்பு எல்லாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி எந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.